அப்புறம் புளியோதரை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வறுக்கணும். வறுக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். எல்லாமே நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நாங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டோம், வேணால் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கிடுவோம். மல்லி மட்டும் ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாமே சின்ன சின்ன ஸ்பூனில் தான் அளவு. நான் எள்ளு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாம் நல்லா வறுத்துக்கோங்க, நல்லா வறுத்துக்கோங்க. ஆனால் கருகிடக்கூடாது, கருகுனா கசந்து இருக்கும். நல்லா வறுத்தாச்சு. இதை இப்போ வந்து ஆற வச்சு மிக்சியில் திரிச்சுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மிளகா வத்தலை இதில் எண்ணெயிலே போட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இதை தனியாக மிக்சியில் தனியாக அரைச்சிக்கணும். எண்ணெய் கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் வேர்க்கடலை போட்டு வேர்க்கடலை போட்டுக்கலாம், வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம், புளி கரைசலை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நான் அளவு ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறேன். நாங்கள் குட்டி ஃபேமிலி, அதனால் நான் நாலு பேர்த்துக்கு தகுந்த மாதிரி ரொம்ப கம்மியாக பண்ணுறேன். நாங்கள் ஒரு வேளை மட்டும் தான் இதை கிண்டி உடனே சாப்பிட்டுக்குவோம். அப்பப்போ வேணுன்னா ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்குவோம். நான் செஞ்சு ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணிலாம் வைக்க மாட்டேன். வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி, ஆனால் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வத்தலை வந்து இப்படி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த வத்தலை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் நல்லா வறுத்து வச்சுருந்த வத்தல். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடி மிளகு, வெந்தயம், கொத்தமல்லி, எள்ளு நல்லா வச்சு வறுத்து வச்சுருந்தோம். வறுத்து அரைச்சிருந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இதான் டேஸ்ட்டுக்கே கூடுதலாக இருக்கும். நமக்கு நல்லா செய்யலே மணமாக இருக்கும், மணம் நல்லா வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைய சிம்மிலே நல்லா பச்சை வாடை போகிற வரைய கொதிக்க விடுங்க. நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது, நல்லா தெரியுது. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம அமர்த்தி எடுத்துடலாம். இது வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பாட்டு அரிசியாக வச்சுருக்கோம். கோயில்லன்னா புளியோதரைக்கு வந்து கோயிலில் என்ன பண்ணுவாங்கன்னா பச்சரிசியில் தான் வைப்பாங்க. பச்சரிசியில் வைக்கும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, அது ஒரு இனிப்பு டேஸ்ட்டில் மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் வந்து நார்மலாக சாப்பாடு வடிக்கிற அரிசியிலே நான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி சுட சுட சாதத்தில் போட்டு கிளறிடலாம். புளியோதரை ரெடி.